ரஃபா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். ரஃபாவிலும் கடுமையான இன அழிப்பை, ஜெனோசைட்டை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்பதை பதிய வைக்க வேண்டும் என்கிற காரணத்தினால் அவர்கள் ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே மேலதிக வழக்கு ஒன்றை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இந்த வழக்குல நாங்களும் சேர்ந்துக்கிறோம்னு ஆல்ரெடி துருக்கி அறிவித்திருக்கிறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், துருக்கி, எகிப்து, யுஏஇ, மொரோக்கோ போன்ற நாடுகள் எல்லாம் ஆல்ரெடி இஸ்ரேலோட தங்களுடைய வர்த்தக தொடர்புகளையும் தங்களுடைய அனைத்து விதமான தொடர்புகளையும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகுதான் இஸ்ரேல் நடத்துகிற இந்த அநியாயங்களை தொடர்ந்து இந்த நாடுகளும் சில சில நடவடிக்கைகளை இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் துருக்கி ஒட்டுமொத்தமான வர்த்தக தொடர்புகளை நிறுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைக்கு எகிப்து இஸ்ரேலே எதிர்பார்க்காத விதமாக ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே நாங்களும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு துணையாக வழக்கில் வந்து நிற்போம் என்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிட்டது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த எகிப்தினுடைய முடிவு இஸ்ரேலுக்கு எதிர்பாராத ராஜதந்திர அடியாக இருக்கிறது. நாங்கள் இப்படி ஒரு அடி விழும் என்பதை எதிர்பார்க்கவில்லை. எங்களுடைய நாற்பது ஆண்டு காலமாக எங்களுடைய நெருங்கிய நட்பு நாடாக எகிப்து இருக்கிற போது இன்றைக்கு அவர்கள் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். எனவே நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் சர்வதேச ரீதியில் தங்களுக்கு ஆதரவான நாடுகளை தக்க வைக்க முயற்சி செய்ய வேண்டும் என்கிறது வெளியுறவு அமைச்சகம். இதுவெல்லாம் என்ன காட்டுதுன்னு கேட்டா, எல்லா நாடுகளிலும் இவர்களுக்கு எதிரான ஒரு அலை ஏற்படுகிறது. குறிப்பாக எகிப்திலே எகிப்தினுடைய ஜனாதிபதியை பொறுத்தவரையில நம்ம பலவிடுத்தம் சொல்வதுதான், அப்துல் ஃபதா சிசியை பொறுத்தவரையில அவரு இன்னொரு நெத்தன்யாகு தான், நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில அவரு இன்னொரு அப்துல் ஃபதா சிசி தான் என்கிற அளவுக்கு அவர்கள் முழுக்க முழுக்க எகிப்து இஸ்ரேலோடு நிற்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்கிற நிலை இருந்தும் நாட்டுக்குள்ள ஏற்படக்கூடிய தற்போதைய அழுத்தமும் மக்கள் எழுச்சியும் அவர்களை தற்போது அடுத்த கட்டம் நகர வைத்திருக்கிறது என்றால் மிகையாகாது. எனவே எகிப்தினுடைய போங்குகள் தாறுமாறாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக இருந்தாலும் ரஃபா பார்டரை திறக்காம நிற்கிறதை அவங்க தான். அவ்வளவு அநியாயங்கள் அவங்க செஞ்சாலும் ஐசிஜேயினுடைய வழக்கிலே துணையாக போய் நிற்போம் என்பது இஸ்ரேல் சொல்வதை போலவே ராஜதந்திர ரீதியாக ஒரு கடுமையான அடியாக அது விழுந்திருக்கிறது என்றால் அது மாற்றமில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்துல தான் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், இன்றைக்கு எப்படியான முயற்சிகளையும் தாக்குதல்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் என்பதை பொறுத்தவரையில் இன்றைக்கு நாம் தொகுத்ததை போன்று இப்ப நம்ம எதை உங்களுக்கு சொல்ல இருக்கிறோமோ இது மாதிரி இன்னும் இரண்டு மடங்கு தகவல்கள் வந்து வந்திருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இப்ப நம்ம சொல்லுகிற தகவல்களை புரிஞ்சுக்கிறோங்க. நம்ம எதை சொல்லி முடிக்கிறோமோ அது மாதிரி மேலதிகமாக நம்ம பேசுகிற இந்த நேரத்திலேயே இரண்டு மடங்கு தகவல்கள் வந்திருக்கிறது. அவ்வளவையும் தொகுத்து எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு அப்டேட் இன்னைக்கு தந்துகிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீராவிலையும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய தளங்களிலும் இதையெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது.